அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராம பக்தனான அனுமானை வழிபடுகிறவர்களுக்கு அவர் என்றும் துணையாக இருந்து காப்பார். அனுமானின் அவதார தினத்தில் அவரை வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. எந்த நேரத்தில் எப்படி வழிபட்டால் ஆஞ்சநேயரின் அருள் நமக்கு கிடைக்கும் என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் இனியவள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனுமன் ஜெயந்தி அன்று எந்த நேரத்தில் என்ன நைவேத்தியம் படைத்து அனுமனை வழிபட்டால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும், யாரெல்லாம் அனுமன் ஜெயந்தி வழிபாட்டினை அவசியம் மேற்கொள்ள வேண்டும், அப்படி அனுமனை வழிபட்டால் என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அனுமன் ஜெயந்தி இன்னைக்கு வீரம், பக்தி, ராம சேவை, பேச்சாற்றல், புத்தி கூர்மை ஆகியவற்றிற்கு உதாரணமாக விளக்குபவர் அனுமன். ராம காவியத்தின் ஆணிவேராக விளங்கக்கூடியவர் அனுமன் ஜெயந்தி. ராஜா ராமாயணத்தில் அனுமனின் திறமைகளை அழகாக எடுத்து கூறும் பகுதிக்கு தான் சு சுந்தரகாண்டம் என பெயரிடப்பட்டுள்ளது. இந்த சுந்தரகாண்டத்தை படித்தாலே எப்படிப்பட்ட துன்பங்களும் தீரும். அனுமன் அவதரித்த தினத்தையே அனுமன் ஜெயந்தியாக ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகிறோம். மார்கழி மாத அமாவாசையில் மூலம் நட்சத்திரம் இணைந்து வரும் நாளில் அனுமன் அவதரித்ததாக சொல்லப்படுகிறது. இந்த ஆண்டு அனுமன் ஜெயந்தி டிசம்பர் முப்பதாம் தேதி அமைஞ்சுள்ளது. டிசம்பர் முப்பதாம் தேதி காலை நாலே முக்கால் மணிக்கு துவங்கி டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி காலை அஞ்சு அஞ்சு மணி வரை அமாவாசை திதி இருக்குது. அதுபோல் டிசம்பர் முப்பதாம் தேதி அதிகாலை பன்னெண்டரை மணிக்கு துவங்கி டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி அதிகாலை ஒன்னே ஒன்னே கால் மணி வரை மூல நட்சத்திரம் இருக்குது. டிசம்பர் முப்பதாம் தேதி அமாவாசை மற்றும் மூல நட்சத்திரங்களுக்கு இரண்டும் இணைந்து வருவதால் இந்த நாள் முழுவதுமே அனுமன் ஜெயந்தி வழிபாட்டிற்காக சிறந்தது. கல்விக்குரிய கிரகமாகவும் நவகிரகங்களில் தலைமை கிரகமாகவும் விளங்கக்கூடிய சூரிய பகவான் பயணிக்கும் தேருக்கு முன்னால் பயணித்து சென்று அவரிடம் கல்வி கற்றவர் அனுமன். சொல்லின் செல்வர் என ஸ்ரீராம பிரானாலேயே புகழ் பெற்றவர். அதேபோல் மகாலட்சுமியின் அம்சமான சீதா தேவியிடமே சிரஞ்சீவி வரம் பெற்றவர் அனுமன். படிப்பில் சிறந்து விளங்க வேண்டும் என்பவர்கள், தேர்வுகளில் வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிறவங்க, நிலையான புகழ், நிலையான உதவி, உயர் பதவி, மற்றவர்களை கவரும் பேச்சாற்றல் உள்ளிட்டவைகளை பெற விரும்புகிறவங்க அனுமன் ஜெயந்தி அன்று அனுமனை மனதார வழிபடுவது மிக மிக சிறந்தது. அனுமன் ஜெயந்தி அன்று ராமர் அளித்த கருண் கண் கணையாழியை கொடுத்து சீதையில் மரணத்தை தடுத்து நிறுத்தியதுடன் அவர் அளித்த சூடாமணியை ராமரிடம் கொண்டு வந்து கொடுத்து இருவரும் மீண்டும் சேர்வதற்கு காரணமாக அமைந்தவர் அனுமன். அதனால் அனு கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை ஏற்பட வேண்டும். சூழ்நிலை காரணமாக பிரிந்து மீண்டும் சேர்ந்து வாழ நினைப்பவர்கள் அனுமன் ஜெயந்தி அன்று அனுமனை மனதார வழிபடலாம். ஜாதகத்தில் எந்த கிரக கிரகத்தில் பிரச்சனை இருந்து அதனால் பலவிதமான பிரச்சனைகள் சந்திப்புறவங்க, நீண்ட காலமாக நோயால் பாதிக்கப்பட்டவங்க, அனுமன் ஜெயந்தி அன்று அனுமனை வழிபடலாம். கர்ப்பிணி பெண்கள் சுந்தரகாண்டம் படிப்பதால் அனுமனை போல வீரமான, ஆரோக்கியமான, புத்திசாலியான குழந்தை பிறக்கும் என்பது நம்பிக்கை. அனுமன் ஜெயந்தி அன்று அனுமன் சாலிசா, சுந்தரகாண்டம் ஆகியவை படித்து அனுமனை வழிபடுவது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. ஸ்ரீராம ஜெயம் என்ற மந்திரத்தை மனதார உச்சரிச்சா ராம உச்சரிக்கும் பக்தர்களுக்கு தேவையான நலன்கள் அனைத்தையும் அனுமன் அருளுவார் என்பது நம்பிக்கை. அனுமன் ஜெயந்தி அன்று வெற்றி கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறவங்க அனுமனுக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபடலாம். குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் துளசி மாலை சாற்றி வழிபடலாம். கிரக தோஷங்களில் இருந்து விழிபட விடுபட நினைப்பவர்கள் வடை மாலை சாற்றி வழிபடலாம். எப்படிப்பட்ட துன்பங்கள் இருந்தாலும் கரைந்து போக வேண்டும் அப்படின்னு சொல்கிறவங்க வெண் வெண்ணெய் சாற்றி வழிபடலாம். அனுமன் ஜெயந்தி அன்று வீட்டில் உள்ள அனுமன் படத்திற்கு துளசி சாற்றி முடிந்தால் வடை மாலை சாற்றி வழிபடலாம். அவரது வாயில் பொட்டு வைத்து வழிபடலாம். வாயில் வழிபாடு செய்பவர் இந்த நாளில் துவ துவக்கலாம். அனுமனின் படம் இல்லாதவர்கள் வீட்டில் உள்ள பெருமாள் படத்திற்கு முன் விளக்கு ஏற்றி வைத்து வெண்ணெய் வடை வைத்து வழிபடலாம். காலை ஆறு மணி அல்லது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அனுமன் ஜெயந்தி வழிபாட்டினை மேற்கொள்வது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. முடியாதவர்கள் மாலையில் அனுமனை வழிபடலாம். தமிழ்நாடு மற்றும் கேரளாவில் மார்கழி மாதத்தில் அமாவாசை நாளில் அனுமன் ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. நங்கநல்லூர், நாமக்கல், கவீந்திரம், திருக்காவியூர், ஆலயத்தியூர் போன்ற மாநிலங்களில் உள்ள பிரசித்தி பெற்ற அனுமன் கோவில்கள் இந்த நாளை கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. தெலுங்கானா மற்றும் ஆந்திர பிரதேசத்தில் அனுமன் ஜெயந்தி நாற்பத்தோரு நாட்கள் கொண்டாடப்படுவாங்க. இது சைத்ரா பூர்ணிமாவில் தொடங்கி பத்தாம் நாள் வைசாவ கிருஷ்ண பஷத்தின் போது முடிகிறது. அனுமன் ஜெயந்தி வருடத்திற்கு இரண்டு முறை கொண்டாடப்படுகிறது. தென்னிந்தியாவில் மார்கழி மாத அமாவாசை நாளிலும், வட இந்தியாவில் சித்திரை மாத பௌர்ணமியிலும் கொண்டாடப்படுவது வழக்கம். சில மாநிலங்களில் வைகாசி மாத தசமியில் அனுமன் ஜெயந்தி கொண்டாடப்படுவதும் வழக்கமாக இருக்கு. இந்நாளும் இந்த அனைத்து நாட்களும் அனுமானின் அருளை பெறுவதற்காக நாம் ஆஞ்சநேயர் கவசம் துன்பங்களை போக்கி ஆரோக்கியத்தை தரும். அனுமன் ஜெயந்தி அன்று பக்தர்கள் விரதம் இருந்து வடை, மாலை, வெற்றிலை மாலை, துளசி மாலை, வெண்ணெய் சாற்றி அனுமனை வழிபடுவது வழக்கம். அனுமன் ஜெயந்தி அன்று அவருக்கு விருப்பமான ராமநாமம் சொல்லுவது அவரின் அருளை எளிதில் பெறுவதற்கு வழி செய்யும். அனுமானை வழிபடுவதால் அனுமானின் அருளும் ராமரின் அருளும் நமக்கு முற்றிலுமாக கிடைக்கும். அனுமன் ஜெயந்தி ராம காவியத்தில் மிக முக்கியமான கதாபாத்திரமாக குறிப்பிடப்படுகிறது. அனுமன் சிவபெருமானின் அவதாரமாக கருதப்படுகிறது. இந்து மத நம்பிக்கையின்படி கலியுகத்தில் பக்தர்களை காக்க வந்த கடவுளாக அனுமன் கருதப்படுகிறார். அனுமானின் அவதார திருநாளையே நாம் அனுமன் ஜெயந்தியாக கொண்டாடப்படுகிறோம். அனுமானின் அருளை பெறுவதற்கு ஏற்ற நாளாகவும் இந்த நாள் கருதப்படுகிறது.
அனுமன் நித்திய சிரஞ்சீவி வரம் பெற்ற அஷ்ட சீரஞ்சீவிகளில் ஒருவர். ஹனுமன் தற்போதும் இந்த பூமியில் வாழ்ந்து வருவதாகவும், தனது பக்தர்களை அவர் பலவிதமான பிரச்சனைகளில் இருந்து, குறிப்பாக கலியின் பா கலியின் பாதிப்ப பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏற்படும் துன்பங்களில் இருந்து அவர்களில் காத்து வருவதாக நம்பப்படுகிறது. கடன் சுமை, திடீர் நெருக்கடிகள், நோய் வலி, மரண பயம், தோல்விகள் ஆகியவற்றால் பாதிக்கப்படுபவர்களுக்கு அனுமானை வழிபடுவதால் விரைவில் நிவாரணம் கிடைக்கும். திடீர்னு அனுமன் ஜெயந்தி அன்று அதிகாலையிலேயே எழுந்து அனுமானின் விக்கிரமம் அல்லது அனுமன் படத்திற்கு சிவப்பு நிற மலர்கள் சூட்டி பழங்கள் படைத்து நெய் விளக்கு ஏற்ற வேண்டும். அனுமனுக்கு விருப்பமான வடை அல்லது வடை மாலை, வெற்றிலை, வெற்றிலை மாலை ஆகியவற்றை படைத்து வழிபடலாம். இதே போல் இலங்கம் சேர்த்த பூந்தியால் செய்த லட்டு, செந்தூரம், வெண்ணெய் ஆகியவற்றையும் படைத்து வழிபடலாம். அன்றைய தினம் அனுமன் சாலிசா படிப்பது மிகவும் சிறப்பானது. அனுமன் சிவ அம்சமானவர்கள் என்பதால் சங்கும் மணியும் அவசியம் வச்சு அவரை வழிபட்டால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அனுமன் ஜெயந்தி என்பது தெய்வத்தின் பிறப்பை கொண்டாடும் இந்த ஒரு பண்டிகை ஆகும். மேலும் ராமாயணம் மற்றும் அதன் பல பாதி பதிப்புகளின் கதாநாயகரில் ஒருவரான அனுமன் அனுமன் ஜெயந்தி கொண்டாட்டம் இந்தியாவின் ஒவ்வொரு மாநிலத்திலும் நேரம் மற்றும் பாரம்பரியத்தின் அடிப்படையில் மாறுபடும். இந்தியாவின் பெரும்பாலான வட மாநிலங்களில் இந்து மதமான சைத்ராவின் பௌர்ணமி நாளில் திருவிழா அனுசரிக்கப்படுகிறது. இந்த அனுமன் ஜெயந்தியில் வெற்றிலையும் வெண்ணையும் சாற்றி வழிபட்டால் கடன்கள் தீர்ந்து வாழ்வில் வளமும் வெற்றியும் கிடைக்கும் என்பது ஐதீகம். மேலும் பார்க்கலாம். அனுமன் குழந்தையாக இருந்தபோது சூரியனை ஒரு பழுத்த மாம்பழம் என்று தவறாக நினைத்திருந்தாங்க. அதை நுகர்வதற்காக விண்வெளியில பறந்தாங்க. அவன் சூரியனை விழுங்கிய போது எங்கும் இருள் சூழ்ந்திருந்தது. உலகை காப்பாற்ற இந்திரன், தேவர்களின் அரசன், சூரியனை காப்பாற்ற வந்து அனுமன் மீது தனது ஆயுதமான வஜ்ராவை பயன்படுத்தினாங்க. வஜ்ரா ஹனுமானின் தாடையில் அடித்தது. இதனால் இது சிதைந்து அவருக்கு ஹனுமன் என்ற பெயர் வந்தது. அதாவது சிதைந்த தாடை கொண்டவர் அப்படின்னு சொல்லுவாங்க. பகவான் ராமர் தனது நித்திய வாசஸ்தல தலமான வைகுண்டத்திற்கு திரும்ப வேண்டிய நேரம் வந்தபோது அவர் தனது பக்தர்கள் அனைவரும் தன்னுடன் வருமாறு கேட்டாங்க. ஹனுமன் மறந்துட்டாரு. ராம என்ற புனித நாமத்தை உச்சரிப்பது சொர்க்கத்தை விட இனிமையானது என்று அவர் கூறினாங்க. தனது இறைவனின் பெயரை உச்சரிக்கும் ஒரு நபர் இருக்கும் வரை பூமியில் தங்கி அனைத்து துன்பங்களிலிருந்தும் அவர்களை காப்பேன் என்று அவர் ராமருக்கு வாக்குறுதி சொ சொன்னாங்க. ராமர் தனது நித்திய வாச வாசஸ்தலத்திற்கு செல்ல வேண்டிய நேரம் வந்தபோது அயோத்தியில் நுழைந்த ராமனை கோர அனுமன் யமனை அணி அனுமதிக்கவில்லை. யமாவின் பிரவேசத்தை அனுமதிக்க ராமர் ஹனுமானை ஏமாற்றி அவர் வெளியேறிய வேண்டிய நேரம் இது என்பதை அவருக்கு புரிய வைக்க வேண்டியிருந்தது. ஹனுமன் வாயுபுத்திரன் அப்படின்னு அழைக்கப்படுவார். அதாவது காற்றின் கடவுள் மகன். குந்திக்கு வாயுவின் மந்திர தால் பீமன் பிறந்தான். எனவே அவரும் வாயு புத்திரரே. எனவே அனுமானும் பீமனும் சகோதரர்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் இனியவள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.